வணக்கம் நண்பர்களே. எண்பது வயசுலேயும் மருந்து மாத்திரை இல்லாமல் கல்லீரலையும் குடலையும் புதுசு மாதிரி வேலை செய்ய வைக்கலாம் அப்படி சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது புதுசு மாதிரி வேலை செய்கிறதுக்கு, கல்லீரலை சுத்தம் பண்ணி புதுசாக ஆக்குறதுக்கு நம்ம மூணு காய்கறிகளை பயன்படுத்தி ஒரு இயற்கையான ஒரு இயற்கை ஜூஸை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதாவது இது டீடாக்ஸ் ட்ரிங்குங்க. அந்த அந்த ஜூஸை எப்படி ரெடி பண்ணுறது, இது எப்படி வேலை செய்யுது நம்ம உடலுக்கு, இது எவ்வளோ நாள் குடிக்கணும் அப்படிங்கிற முழு டீட்டெயில்ஸையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய குடலும் கல்லீரலும் ஆரோக்கியம் மேம்பட செய்யும். ஏன் வந்து இந்த கல்லீரல் குடலுடைய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்ல. ஏன்னா கல்லீரல்ங்கிறது நம்மளுடைய பாடியோடைய ஃபில்டர் பிளான்ட்டாக இருக்குது. அதே மாதிரி குடல் வந்து நியூட்ரிஷன்ஸ் எல்லாத்தையும் உறிஞ்சி வைக்கக்கூடிய ஒரு சென்டராக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ஆர்கனுமே சரியாக வேலை செய்யணும். அப்படி சரியாக வேலை செய்யலைன்னா நம்மளுக்கு நிறையா நோய்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அதில் முக்கியமாக டெய்லி நம்மளுக்கு உடல் சோர்வு ஏற்படும், வயிறு வந்து புடைப்பாக இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் சரியாக செரிக்காமல் வயிறு புடைப்பாக உப்பிக்கிட்டு இருக்கும், மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும், சருமத்தில் பிரச்சனைகள் வரும், ஸ்கின்னில் பிரச்சனைகள் வரும், எடை வந்து கூடும், அதாவது ஆரோக்கியமற்ற எடை கூடும். அதே மாதிரி சுகர் வர ஆரம்பிக்கும், ரத்த அழுத்தம், ஃபேட்டி லிவர் ரிஸ்க்கு கூட வர ஆரம்பிக்கும். ஸோ நாற்பது வயசுக்கு மேலே இந்த ரெண்டு ஆர்கன்ஸுமே, குடலும் சரி கல்லீரலும் சரி, ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்கள் டெய்லி இந்த ரெண்டு ஆர்கன்ஸ்க்கையும் நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்கிறணும். எதுக்காக நாற்பது வயதை நம்ம சொல்கிறோம்னா, ஏன்னா இளமையான வயதில் வந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நல்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும். வயதாக வயதாக அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பழுது அடைய ஆரம்பிக்கும். ஸோ பழுது அடைந்ததை நம்ம புதுசாக புதுமையாக ஆக்கி புதுப்பிச்சு திருப்பியும் நம்மளுடைய இளமை வயசில் எப்படி இந்த ஆர்கன்ஸ்லாம் வேலை செஞ்சுச்சோ அதே மாதிரி நம்மளுடைய வயதான காலங்கள்லையும் வேலை செய்ய வைக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த இந்த வந்து இந்த மூணு காய்கறிகளை சேர்த்து இந்த ஒரு ஜூஸை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ அந்த மூணு காய்கறிகள் என்னென்னா, நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய கேரட், தக்காளி, பீட்ரூட் தாங்க. இது மூணுமே வந்து கல்லீரலை க்ளீன் பண்ணுற வேலையை செய்யும். அதே மாதிரி குடலையும் க்ளீன் பண்ணுற வேலையை செய்யுது. அதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கேரட் தாங்க. கேரட் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு காய் தான். இதில் வந்து பீட்டா கரோட்டின் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி விட்டமின் ஏ இருக்குது, ஃபைபர் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய லிவரை வந்து வேலை செய்கிறதுக்கு உதவி பண்ணுது. அப்படி என்ன வேலைகள் செய்ய வைக்குதுன்னா, கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், நச்சுகள், இந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு கேரட் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி ஃபேட்டி லிவர் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு கேரட் உதவி பண்ணுது. அடுத்து வந்து லிவர் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதாவது லிவரில் ஏதாவது செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா அந்த செல்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு கேரட் உதவி பண்ணுது. அதே மாதிரி குடலுக்கு என்ன நன்மைகள் கொடுக்குது அப்படின்னா, மலத்தை வந்து அந்த நாள்பட்ட மலச்சிக்கல், அதாவது நிறைய பேருக்கு வந்து வருஷக்கணக்காக இருக்கும் மலச்சிக்கல், மலம் வந்து முழுசாக வெளியே ஏறாது, அது அவங்களுக்கு அதனால வயிற்று வலி மற்ற வியாதி எல்லாமே வந்திருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்குமே கேரட் வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா இது நாள்பட்ட அந்த இறுகி போன மலச்சிக்கல் எல்லாத்தையும் மென்மையாக்கும், மென்மையாக்கி அந்த மலத்தை வெளியில் தள்ளுறதுக்கு கேரட் உதவி பண்ணுது. அதனால வந்து கான்ஸ்டிபேஷனை இயற்கை முறையில் சரி பண்ணுறதுக்கு கேரட் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி குடலுடைய நலனுக்கு, குடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களை கொடுக்கக்கூடியது இந்த கேரட்டு. அதாவது இந்த நல்ல பாக்டீரியாக்கள் என்ன பண்ணும்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே செரித்து அங்கே இருக்கக்கூடிய வேஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே வெளியில் தள்ளுற வேலையை வெளியில் தள்ளுற வேலையை பார்க்குறதுக்கு உதவி பண்ணுது. நம்மளே நிறைய பேரை பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இந்த சினிமாவில் நடிக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயினிஸ் எல்லாமே வந்து கேரட்டை வந்து கேரட் ஜூஸ் குடிப்பாங்க. நல்லா அவங்களுக்குலாம் ஸ்கின்னு க்ளோயிங்காக இருக்கும். நிறையா இது நம்ம பார்த்துருப்போம், நிறையா வீடியோஸ் வந்து நம்மளே பார்த்துருப்போம். அது உண்மைதாங்க. நம்ம கேரட் ஜூஸை நம்ம எடுத்து குடிக்க குடிக்க நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங் ஆகும். எதனாலனா இது நம்ம குடலில் இருக்கக்கூடிய நச்சுகள் எல்லாத்தையும் வெளியில் தள்ளும் பொழுது குடல் வந்து நல்லா ஆரோக்கியமாயிரும். ஸோ நல்லா இயங்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளோயிங் ஆயிரும். எந்த ஒரு மருவோ புள்ளியோ, அதாவது என்ன சொல்கிறது, அந்த இது சொல்லுவாங்களே பருக்கள், அந்த கரும்புள்ளி பருக்கள் இது எல்லாமே இல்லாமல் நல்ல கிளியரான ஒரு ஸ்கின் கிடைக்கிறதுக்கு கேரட் உதவி பண்ணுது. ஸோ உங்களுடைய முகமும் உங்களுக்கு பளபளன்னு ஆயிரும், உங்களுடைய குடலும் சுத்தமாயிரும், உங்களுடைய லிவரும் சுத்தமாயிரும் நீங்கள் கேரட்டை எடுத்துகிட்டு வரும் பொழுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது தக்காளி தாங்க. இந்த தக்காளி என்ன பண்ணுதுன்னா, தக்காளியில் வந்து லைகோபென் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நேச்சுரலான ஆசிட்ஸ் இருக்குது, வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுதுன்னா, நம்மளுடைய அந்த குடலுக்கு வந்து குடலில் சேர்ந்திருக்க கழிவுகளை வந்து டிசால்வ் செய்கிறதுக்கு தக்காளி வந்து பயன்படுது. ஸோ வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த வாய்வு, வீக்கம், சில பேருக்குலாம் வந்து ரொம்ப கெட்ட ஸ்மெல் வரும். ஸோ அந்த வாய்வு எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு தக்காளி வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி ஆசிட் லெவலை வந்து பேலன்ஸ் செய்கிறதுக்கு உதவி பண்ணுது. கோலனை க்ளீன் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது தக்காளி. ஸோ லிவருக்கு தக்காளி என்ன வேலை செய்யுதுன்னா, இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு, லிவரில் ஏற்பட்ட வலி வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி லிவர் என்சைம்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தக்காளி உதவி பண்ணுது. ஃப்ரீ ரேடிக்கல்ஸை டேமேஜ் தடுக்கிறதுக்கு தக்காளி உதவி பண்ணுது. ஸோ நீங்கள் ரெகுலராக தக்காளியை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் பாடியில் எந்த ஒரு விஷத்தன்மையுமே இருக்காது, நச்சுக்கள் எதுவுமே இருக்காது, நச்சுக்கள் எல்லாமே வெளியேற்றிடும்.
அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய காய் என்னென்னா பீட்ரூட் தாங்க. பீட்ரூட்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடியது ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு பீட்ரூட் உதவி பண்ணும். அதே மாதிரி ஹீமோக்ளோபினை அதிகப்படுத்துறதுக்கு பீட்ரூட் வந்து உதவும், அப்படி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த பீட்ரூட் என்ன பண்ணுதுன்னா கல்லீரலுக்கும் குடலுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு இது பெரிதும் உதவியாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாத்திரை மருந்துமே எடுக்க தேவையில்லை. அற்புதமாக வேலை செய்யக்கூடிய க்ளீனிங் வேலை செய்யக்கூடிய வேலையை வந்து இந்த பீட்ரூட் வந்து செய்யுது. ஸோ உங்களுடைய குடலுக்கும் இந்த லிவருக்கும் என்ன மாதிரி வேலை செய்யுது, இதில் என்ன சத்துக்கள் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து பீட்டலைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்குது. அது வந்து என்ன பண்ணுதுன்னா லிவரை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி நைட்ரேட் இருக்குது. இந்த நைட்ரேட் வந்து ஃப்ளட் பிளட் ஃப்ளோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. இதில் இருக்கக்கூடிய ஃபைபர்ஸ் வந்து என்ன பண்ணுதுன்னா கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. இதில் அயனும் போலேட்டும் இருக்குது. அது எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுதுன்னா ஏஜிங்கை ஸ்லோ பண்ணுது, அதாவது முதுமையை தாமதப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. ஸோ கண்டிப்பாக வயசான நாற்பது வயதை எட்டியவர்கள் கண்டிப்பாக இந்த ஜூஸை எடுக்கும் பொழுது உங்களுடைய முதுமை தாமதாக்கப்படும், உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்கள் எல்லாமே தடுக்கப்படும். ஸோ அடுத்து இது வந்து லிவருக்கு என்ன பயன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கல்லீரலில் சேர்ந்துருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள் வேஸ்ட்டு எல்லாத்தையுமே வெளியில் தள்ளுற வேலையை பண்ணுது. அதே மாதிரி ஃபேட்டி லிவர் ரிஸ்க்காக அந்த கொழுப்பு, இதுவும் லிவர் இன்ஃப்ளமேஷனை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி லிவர் என்சைமை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படுது. ஸோ இந்த மூணு பொருளுமே சூப்பராக ஒரு அற்புதமான கிளென்சராக பயன்படுது. எதுக்கு? லிவருக்கும் குடலுக்கும். ஸோ இந்த மூணு பொருளையும் எப்படி சேர்த்து நம்ம ஜூஸாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த ஜூஸை வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒன்று கேரட்டை எடுத்துக்கணும். அதாவது ஒரு மீடியம் சைஸ் கேரட், ரொம்ப பெருசாக வேண்டாம், ஒரு மீடியமாக சின்ன சைஸில் ஒரு கேரட்டை எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி தக்காளி சின்னதாக ஒன்று எடுத்துக்கிறேங்க. பீட்ரூட் வந்து ஹாஃப் மட்டும் போதும். இதை மூணையுமே நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மிக்சரில் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு இதனுடைய சாறை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் குடிக்கலாம். இதில் வந்து சுகரோ இல்லை சால்ட்டோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்சோண்டு தண்ணி வேணால் நீங்கள் ஊற்றிட்டு அப்படியே நீங்கள் குடிச்சிருங்க. இதை எத்தனை நாளைக்கு குடிக்கணும்னா, இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு செவன் டேஸ் உங்களால் கண்டினியூ பண்ண முடிஞ்சிச்சுன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூவாக நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லை இல்லை அப்படின்னா எனக்கு செவன் டேஸ் தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னாலும் செவன் டேஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் செவன் டேஸ் வரைக்கும் பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்னா, உங்களுடைய அந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கம் இது எல்லாமே குறைஞ்சு நீங்கள் உங்களுடைய உடலே வந்து நல்லா லைட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க.
இதை ஃபோர்டீன் டேஸ் எடுக்கும் பொழுது கான்ஸ்டிபேஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாகி, அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். உங்களுடைய ஸ்கின் பார்க்குறதுக்கு அவ்வளோ கிளியர் ஆயிரும் ஃபோர்டீன் டேஸில். நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கும். ஸோ உங்கள் லிவர் வந்து புதுசு மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி எனர்ஜி லெவல் உங்களுக்கு நல்லா ஹையாக இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் அடித்து நொறுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பாடியில் வந்து எனர்ஜி லெவல் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெயிட் கண்ட்ரோல், வெயிட் வெயிட்டை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு உங்கள் உடல் வந்து தயாராக இருக்கும். ஸோ வந்து வெயிட் அதிகமாகவும் போடாமல் கம்மியாகவும் இருக்காமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் கண்டினியூவாக எடுக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் ஜூஸாக குடிக்க முடியலை, என்னால், நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கேன், எனக்கு மிக்ஸி ஜார் கிடைக்காது அப்படின்னா நீங்கள் ராவாக ஒரு கேரட்டு, ஒரு டொமேட்டோ, ஹாஃப் பீட்ரூட் நீங்கள் ஹாஃபாக அதை ஹாஃப் எடுத்துகிட்டு அதை லைட்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் ராவாக கூட சாப்பிடலாம். அப்படி நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய லிவரும் குடலும் நல்லா வந்து புதுசு மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய ஸ்கின்னு நல்லா பிரைட் ஆயிரும். அதுக்கு மேலே நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம். ஏன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸுங்கிறதே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரேக் விட்டு பிரேக் விட்டுருங்க. ஸோ இந்த ஜூஸை வந்து எப்போ குடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னா காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, உங்களுக்கு நல்லது. ஸோ வந்து நிறைய பேர் நிறையா மிஸ்டேக் பண்ணுவாங்க. காலையில் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு நைட்டு குடிப்பாங்க. நைட்லாம் குடிக்கவே கூடாது. நைட் டைம் ஜூஸ் குடிக்கிறத கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி இது குடிக்கிறது ரொம்ப கொமட்டுது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுகரு, ஹனி இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதையும் ஆட் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு அதை குடிக்கிறது, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் கட்டியை தூக்கி போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி எதையுமே பண்ணாதீங்க. கரெக்டாக நீங்கள் ராவாக எடுத்து அப்போவே ஜூஸாக போட்டு அப்போவே குடித்து வேலையை முடிச்சிருங்க. அதுவும் வெறும் வயிற்றில் குடிக்கிறது தான் ரொம்ப நல்லது. யாரெல்லாம் இந்த ஜூஸ் குடிக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும், அதாவது யாரெல்லாம் இந்த ஜூஸை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய டாக்டரை நீங்கள் கேட்டுட்டு எடுத்துக்கலாம். அடுத்து கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா இதில் வந்து நம்ம என்னது பீட்ரூட்டும் ப்ளஸ் தக்காளியும் ஆட் பண்ணுறோம். ஸோ இதை ரெண்டையும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு வேணால் கேரட் மட்டும் எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க இருந்தாலுமே உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் சின்னதாக ஒரு அட்வைஸ் வாங்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி லோ பிபி, அதாவது குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடலும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ நம்ம சொல்கிறது வந்து பொதுவான ஒரு டிப்ஸு தான். ஸோ உங்களுடைய உடலில் வந்து எப்படி இருக்குது என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ உங்களுடைய டாக்டர்கிட்ட சின்னதாக அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நண்பர்களே, எண்பது வயசுலேயும் உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு தேவை மருந்து மாத்திரை இல்லைங்க. உங்களுடைய குடலும் கல்லீரலும் க்ளீனாக இருந்துச்சுனாவே உங்களை விட்டு பாதி நோய்கள் வந்து ஓடிவிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.